Thalapathy 2026 தமிழக வெற்றி கழக தலைவர் vijay அவர்களுடைய தேர்தல் அரசியல் சுற்றுப்பயணம் தான் தளபதி 2026 அப்படிங்கிறது. திருச்சியிலிருந்து சுற்றுப்பயணத்தை தொடங்க இருக்கிறாரு. மக்கள் சந்திப்பை திருச்சியிலிருந்து தொடங்க இருப்பதற்கான அறிவிப்புகள் வந்துகிட்டு இருக்கு. அதற்கான அனுமதி கோரி நேற்றைக்கு பொதுச் செயலாளர் அவர்கள் வந்து திருச்சி வந்திருந்தாங்க. நேற்று காவல் ஆணையர் அவர்கள்ட்ட வந்து அனுமதி கேட்டிருந்தாங்க. எங்கே நாங்கள் தொடங்குறோம், எங்கே வந்து தலைவர் அவர்கள் பேச இருக்காரு அப்படிங்கிறத நேற்றைக்கு அனுமதி கோரியிருந்தார். திருச்சியை பொறுத்த வரைக்கும் அனுமதி கொடுக்கறதை வந்து மறுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னும் அனுமதி கொடுக்கப்படலை அப்படிங்கிறது தான் இப்போதைய நிலையாக இருக்குது. எங்கே அப்படின்னா திருச்சி டிவிஎஸ் டோல்கேட்டில் தொடங்கி அதன் பிறகு தலைமை அஞ்சலகம் ரவுண்டானா அந்த பகுதி வழியாக வந்து மேலப்புதூர் Palakarai ரவுண்டானா, அதன் பிறகு மரக்கடை வழியாக வந்துட்டு திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்தில் வந்து தலைவர் தளபதி vijay அவர்கள் பேசுவதற்கான அனுமதி கோரி தான் நேற்றைக்கு மனு கொடுத்திருந்தாங்க. ஆனால் இந்த பகுதியில் தொடக்கத்தில் இந்த பகுதியில் பயணம்ங்கிறதே இருக்கக்கூடாது அப்படிங்கிற, நீங்கள் கேட்கக்கூடிய பகுதியில் வந்து பயணம் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகு பேசுவதற்கான அனுமதி கிட்டத்தட்ட ஒரு 39-40 இடங்கள் தான் திருச்சியை பொறுத்த வரைக்கும் இந்த இடங்களில் தான் அரசியல் கட்சி தலைவர்கள் பேசணும், இந்த வழியாக தான் போகணும் அப்படின்ட்டு ஆல்ரெடி நாங்கள் குறித்து வச்சிருக்கோம். அந்த வழியாக தான் நீங்கள் போகணுமே தவிர மற்ற இடம் போக முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இரவு வந்து எப்படிப்பட்ட தகவல் வந்துச்சுன்னா இந்த வழியாக நீங்கள் போகலாம், ஆனால் பேசுறதுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மக்களை சந்திக்கக்கூடாதுன்னு முதல்ல சொல்லிட்டு அதன் பிறகு இந்த இடங்களில் பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த திருச்சியை தாண்டி திருச்சிக்கு பிறகு அன்றைக்கே வந்து திருச்சியில் தொடங்கி பெரம்பலூர் வரைக்கும் தலைவர் அவர்கள் ஒரு 4 இடங்களில் பேச இருக்கிறாரு. திருச்சி, அதன் பிறகு வந்து அரியலூர், அதன் பிறகு குன்னம், குன்னத்துக்கு பிறகு வந்து பெரம்பலூர் வரைக்கும் இந்த பயணம் வந்து தொடங்குறாரு. மக்கள் சந்திப்பு இந்த நிகழ்வு தான் தொடக்கம். செப்டம்பர் 13ஆம் தேதி இது தொடங்க இருக்கு. அன்றைக்கு காலையில் ஒரு 10:35 மணிக்கு திருச்சியில் தொடங்கி மாலை வரைக்கும் பெரம்பலூரில் போய் முடிக்கிற மாதிரி இருக்குது. இப்போ திருச்சியை தாண்டி மற்ற இடங்களில் எங்கெங்கெல்லாம் பேச இருக்கார் அப்படின்னு பார்க்கலாம். திருச்சிக்கு பிறகு வந்து அரியலூரில் வந்து பழைய பேருந்து நிலையத்தில் எங்களுக்கு பேசுறதுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. அதே போல் குன்னம் பகுதியில் குன்னம் பேருந்து நிலையத்தில் தலைவர் தளபதி vijay அவர்கள் பேசுவதற்கான அனுமதி கோரியிருக்காங்க. பெரம்பலூரில் காமராஜர் வளைவு அந்த இடத்துல வந்து தலைவர் அவர்கள் வந்து பேசி முடிக்கிறதுக்கான ஒரு செயல் திட்டத்தை தான் இப்போ தொடங்கியிருக்காங்க. இதுதான் வந்து தொடக்கம். திருச்சியில் தொடங்கி அரியலூருக்கு பிறகு குன்னம், குன்னம் பெரம்பலூர் அப்படி போகுது. இதற்கான அனுமதி கோரிக்கிட்டு தான் இந்த 2 நாட்களான இந்த பயணங்கள் இருக்குது. மக்கள் சந்திப்பு அப்படிங்கிறத ஏற்கனவே முன்கூட்டியே செயற்குழு கூட்டத்திலே சொல்லியிருந்தாங்க. செப்டம்பர் தொடங்கி டிசம்பர் வரைக்குமான மக்கள் சந்திப்பு இருக்குது அப்படின்ட்டு செயற்குழுவில் கூடி முடிவெடுக்கப்பட்டது தான். மதுரை மாநாட்டில் கூட தலைவர் vijay அவர்கள் வந்து பேசியிருந்தாங்க. என்ன பேசியிருந்தாங்கன்னா, மக்களுடைய குரல் கேட்குதா அங்கிள் அப்படின்ட்டு ஸ்டாலின் அவர்கள்ட்ட கேட்டிருந்தாங்க. இந்த குரல் வந்து வெறும் சாதாரண முழக்கமாக இருக்குது. இதன் பிறகு வந்து நான் மக்களை சந்திக்க போகிறேன், அப்போ வந்து அது இடி முழக்கமாக மாறும், அதன் பிறகு போர் முழக்கமாக மாறும், இந்த முழக்கம் வந்து உங்களை தூங்க விடாது அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த மக்கள் சந்திப்பு அப்படிங்கிறத மதுரை மாநாட்டிலையும் சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில் தான் வந்து செப்டம்பரில் தொடங்கி டிசம்பர் வரைக்கும் இருக்கக்கூடிய நிகழ்வு. அதே மேடையில் இன்னொரு விஷயம் பேசியிருந்தாங்க. மற்ற எல்லாருமே கட்சியை தொடங்கிய பிறகு மக்கள்கிட்ட அவங்கவுங்க வீட்டுக்கு எப்படி போகணும் அப்படின்ட்டு ட்ரை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் நாங்கள் எல்லா வீட்டுக்கும் போன பிறகு தான் கட்சியவே ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்ட்டு பேசியிருந்தாங்க. ஏன்னா அந்தளவுக்கு மக்கள் செல்வாக்கு உள்ள ஒரு இயக்கம், கட்சி தான் தமிழக வெற்றி கழகம், தலைவர் vijay அவர்கள் அப்படிங்கிறத அங்கே மாநாட்டு மேடையிலே பேசியிருப்பார். அந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கு, மக்கள் மீது மிகப்பெரிய அன்பு கொண்ட தலைவர் அவர்கள் மீது மக்களும் மிகப்பெரிய அளவுல அன்பு கொண்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் தெரிய வருது. ஏன்னா எல்லா இடங்கள்லையுமே இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்திற்கான ஒரு வரவேற்பு அப்படிங்கிறதே இதற்கு ஒரு சாட்சியாக இருக்குன்னு பார்க்க முடியுது. திமுக கட்சியினர் வந்து தொடர்ந்து vijay அவர்கள் வெளியில் வருவாரா, பனையூரை விட்டு வெளியில் வந்து மக்களை சந்திப்பாரா, மக்கள் பிரச்சனைகள் பேசுவாரா, மக்கள்கிட்ட வந்து என்னென்னு கேட்பாரா, குறை கேட்பாரா அப்படின்ட்டு தொடர்ந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதுலேயும் சேகர் பாபு அவர்கள்லாம் வீட்டை விட்டு வெளியில் வந்துடாமல் பார்த்துக்குங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தார். ஆனால் இப்போதைக்கு மக்கள் சந்திப்பு இருக்க போகுது, அதற்கான அனுமதி கேட்கும்போது திமுக அரசு, திராவிட மாடல் ஸ்டாலின் அவர்களுடைய அங்கிள் அரசு வந்து இங்கெல்லாம் வரக்கூடாது, இங்கெல்லாம் பேசக்கூடாது, இங்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்ட்டு தடையை போடுறது அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரிய வருது. இந்த அளவுக்கு வந்து அச்சத்தில் இருக்காங்க. ஏன் அப்படின்னா மக்கள் செல்வாக்கு இருக்கக்கூடிய ஒரு தலைவர் அவர் வந்து நீங்கள் மற்ற கட்சி திமுகவோ அதிமுகவோ மற்ற கட்சிகளோ பணம் கொடுத்து தான் மக்களை கூட்டு வரணும். ஆனால் தலைவர் vijay அவர்களுக்கு அப்படி கிடையாது. நேரடியாகவே மக்கள் வந்து நேரடியாக வந்து பார்க்கக்கூடிய ஒரு ஆர்வத்தில் தான் இருக்காங்க. தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது மக்களுடைய பிரச்சனைகளை வந்து தலைவர் அவர்கிட்ட கொண்டு போய் சேர்க்க போகிறாங்க. தலைவர் அவர்களும் எல்லா இடங்கள்லையும் பிரச்சாரத்தின் போது அரசியல் பேச போகிறாரு. அந்த ஒரு அச்சம்தான் இவங்க வந்து அனுமதி கொடுக்காம மாற்றிக்கிட்டே இருக்கிறதுக்கான ஒரு சூழலை பார்க்க முடியுது. இன்னொரு விஷயம், நான் வந்து எல்லாருக்கும் அண்ணனாக இருக்கேன், தம்பியாக இருக்கேன், என்னுடைய தங்கைகள், என்னுடைய அக்காக்கள், என்னுடைய அம்மாக்களை வந்து நான் பார்க்க வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். சின்ன பிள்ளைகளை வந்து நான் அவங்களுக்கு தாய் மாமனாக இருக்கேன் அப்படிங்கிறதும் சொல்லியிருந்தார். அந்த அளவுக்கு உறவு முறையோடு இருக்கக்கூடிய தலைவர் அவர்கள் மக்களை வந்து சந்திக்கும் போது மக்கள் வந்து ஆர்வமாக வந்து பார்ப்பாங்க. அப்போது மிகப்பெரிய ஒரு எழுச்சியாக மாறும் அப்படிங்கிறத அதை தடுக்கிறதுக்கான வேலையை தான் திமுக செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு புரிஞ்சிக்க முடியுது. தொடர்ந்து மற்ற கட்சியினர் வந்து பிரச்சாரம் மேற்கொள்றதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. குறிப்பிட்டு அதிமுக எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவிற்காக இருக்கட்டும், அதே போல் நாங்கள் பிஜேபி எதிர்க்கிறோம் ஒழிக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய பிஜேபிக்கு அந்தளவுக்கு அனுமதி கொடுத்து அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்க. பிஜேபி நடத்தக்கூடிய கூட்டங்களுக்கெல்லாம் அனுமதி கொடுத்தாங்க அப்படின்ட்டு தான் நமக்கு தெரிய வருது. திருப்பரங்குன்றமாக இருக்கட்டும், அதே போல் அதை எதிர்த்து திமுக கூட்டணி கட்சிகள் போராடினா கூட அதற்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க, அதற்கு அந்த பேரணிகளுக்கு வந்து அனுமதி கொடுக்க மாட்டாங்க. ஆனால் பிஜேபிக்கு அனுமதி கொடுக்குறாங்க. ஆர்எஸ்எஸ் பேரணி வந்து அதிமுக ஆட்சி காலத்தை விட திமுக ஆட்சி காலத்தில் தான் சிறப்பாக நடந்துகிட்டு இருக்குது. ஆர்எஸ்எஸ் பேரணியாக இருக்கட்டும், ஆர்எஸ்எஸ் பயிற்சி முகாமாக இருக்கட்டும், மோகன் பகவத் அவர்கள் வந்தாங்க. ஆர்எஸ்எஸ் தலைவர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வரும்போது மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு கொடுத்து அவரை வழி அனுப்பி வச்சது, அவருக்கு வந்து பாதுகாப்பு கொடுத்து அந்த பயிற்சி முகாம், ஆர்எஸ்எஸ் பயிற்சி முகாமை நடத்துறதுக்கு அனுமதி கொடுத்தது வந்து திமுக அரசு தான், ஸ்டாலின் அரசு தான், இந்த திராவிட மாடல் அரசு தான். அவங்களுக்கெல்லாம் வந்து அனுமதி கொடுக்குறாங்க. ஆனால் மற்ற கட்சிகளுக்கு குறிப்பிட்டு தமிழக வெற்றி கழகத்திற்கு தொடர்ந்து அனுமதி மறுக்கப்படுறது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஏன்னா பரந்தூர் விமான நிலையம் வேண்டான்னு போராடக்கூடிய மக்களை போய் சந்திக்கிறதுக்கு ஏகனாபுரம் போகிறதுக்கு அந்த ஏகனாபுரம் ஊருக்குள்ளே போகக்கூடாது அப்படின்ட்டு தடை போட்டாங்க. அந்த மக்களை போய் சந்திக்கக்கூடாது, அந்த ஊருக்குள்ளே வரக்கூடாது அப்படின்ட்டு தான் தலைவர் அவர்களுக்கு அனுமதி கொடுக்கல. அதன் பிறகு தான் ஒரு மண்டபத்தில் வந்து அந்த ஊரை சேர்ந்த மக்களை வந்து அழைத்து அங்கே தான் தலைவர் அவர்களை பார்க்க அனுமதிச்சாங்க.
அதே போல் தொடர்ந்து சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அஜித்குமார் அவர்களுடைய மரணம், சிவகங்கை அஜித்குமார் அவர்கள் அடித்து கொல்லப்பட்ட சம்பவம், அதற்கு போராட்டத்துக்கு அனுமதி கேட்டால் அனுமதி இன்றைக்கு இல்லை, நாளைக்கு இல்லை, ஏற்கனவே கேட்டுட்டாங்க, இந்த சாலையில் நடத்தக்கூடாது, அந்த சாலையில் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அனுமதியே கொடுக்கலை. இறுதியாக வந்து நீதிமன்றம் போயிட்டு தான் அந்த அனுமதி வாங்க முடிஞ்சுது. அந்த ஒரு சம்பவமாக இருக்கட்டும். தொடர்ந்து இரண்டாவது ஆண்டு தொடக்க விழா, அதற்கு கூட மண்டபங்கள் கிடைக்கல அப்படின்ட்டு தலைவர் அவர்களே பேசியிருப்பாங்க. ஏன் இந்த அளவுக்கு ப்ரெஷர் பண்ணுறீங்க, மற்ற கட்சிக்கு இல்லாத அழுத்தத்தை ஏன் வந்து தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அந்த அளவுக்கு பயப்படுறீங்களா அப்படின்னு கேட்டிருப்பார். மண்டபங்கள் கொடுக்கறது கிடையாது, மாநாட்டுக்கு திடல்கள் கொடுக்கறது கிடையாது. அதே போல் மாநாட்டுக்கு மக்கள் வரணும் அப்படின்னா அந்த மக்களை வந்து வரக்கூடாது அப்படிங்கிறதுனால பேருந்துகள், அதாவது ப்ரைவேட் பேருந்துகளையும் வந்து மிரட்டக்கூடிய ஒரு வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட தொடர் சம்பவங்கள் தான் இது இருக்குது. தொடர்ந்து தலைவர் அவர்களை சந்திக்கக்கூடிய நிகழ்வு மக்கள் வந்து விரும்பி வந்து பார்க்குறாங்க. பரந்தூர் விமான நிலைய பிரச்சனையாக இருக்கட்டும், மக்கள் வந்து பார்த்தாங்க, அந்த பகுதி விவசாயிகள் வந்து பார்த்துருந்தாங்க. அதே போல் ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் வந்து ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் வந்து பார்த்துருந்தாங்க, அந்த பிரச்சனையை பேசியிருந்தாங்க. இப்போதைக்கு சமீபத்தில் வந்து சென்னையில் துப்புரவு பணியாளர்கள் வந்து நேரடியாக தலைவர் அவர்களை பார்த்தாங்க. இந்த மாதிரி எல்லோருமே வந்து தலைவர்களை பார்க்குறாங்க. அப்படிப்பட்ட நிலையில் மக்களை நேரடியாக வந்து தலைவர் அவர்கள் பார்க்க போகிற சூழலில் மிகப்பெரிய ஒரு அரசியல் எழுச்சி வந்துடும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இந்த முடக்கும் வேலைகளை வந்து திமுக செஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்தளவுக்கு அச்சத்தில் இருக்காங்கன்னு பார்க்க முடியுது. சமீபத்தில் கூட kanimozhi அவர்கள் பேசியிருக்காங்க, நீண்ட காலமாக நாங்கள் அரசியலில் இருக்கிறோம், தலைவர் அவர்கள் அப்படி பண்ணுறாரு இப்படி பண்ணுறாரு, எங்களுக்கு தான் வாய்ப்பு கொடுக்கணும், புதிதாக வரவங்களுக்கு வந்து நம்பிராதீங்க, நீங்கள் வந்து அறிவாளிகள் அப்படிங்கலாம் kanimozhi அவர்கள் பேசியிருக்காங்க. இது வந்து அச்சத்தை வந்து வெளிப்படையாக தெரியுது. இப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் இருக்குது. தொடர்ந்து மக்கள் பிரச்சனையே பேச போகிறாரு தலைவர் தளபதி vijay அவர்கள் வந்து தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது 234 தொகுதியிலும் இருக்கக்கூடிய 38 மாவட்டங்களுக்கும் பயணிக்க இருக்கிறாரு. எல்லா இடங்கள்லையும் அரசியல் பேச போகிறாரு. அரசியல் களம் இதற்கு மேலே வந்து தமிழக வெற்றி கழகம் தான் அரசியல் களத்தில் வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய ஒரு கட்சி, ஒரு இயக்கம், ஒரு அமைப்பு அப்படிங்கிறது மக்கள் வெட்ட வெளிச்சமாக காமிக்க போகிறாங்க. அந்தளவுக்கு மக்கள் எழுச்சி வரப்போகுது. அதை தடுக்கிறதுக்கான வேலைகள் வந்து திமுக செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு பார்க்க முடியுது. எந்த அளவுக்கு தடுத்தாலும் தலைவர் அவர்கள் சொன்னது தான், காட்டாற்று வெள்ளத்தை வந்து தடுக்கிறதுக்கு யார் இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தாங்களே, அந்த மாதிரி தான் தமிழக வெற்றி கழகத்தை வந்து மிக எளிமையாக எடை போடுற மாதிரி இருக்குது. அதற்கான பதில் வந்து மக்களே கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு தான் மக்களுடைய எண்ணம் இருக்குது அப்படின்ட்டு நமக்கு தெளிவாக தெரிய வருது. இந்த மாதிரியான தடைகள் போடும்போது தமிழக வெற்றி கழகம் மிக விரைவாக மக்கள் மத்தியில் போய் சேரப்போகுது அப்படின்ட்டு தெளிவாக தெரியுது. இது திமுகவுக்கு அதிகாரத்தை வச்சுட்டு வேறு என்ன பண்ண முடியும்? இங்கே இடம் கொடுக்கக்கூடாது, இந்த வழியாக போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க, இங்கே பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, இவ்வளோ நேரம் தான் பேசணும்னு சொல்லுவாங்க. இன்னும் வழக்குகள்லாம் நிறையா இருக்குது. இந்த அனுமதி கொடுக்கப்படலானாலும் கூட தமிழக வெற்றி கழகம் என்னென்ன செய்யணும், எந்தெந்த அளவுக்கு மக்களை சந்திப்பு நடத்தணும், எங்கே பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து செய்ய போகிறதாக ஒரு செய்திகள் வந்துக்கிட்டு இருக்குது. வழக்குகள் வந்தாலும் அதை எதிர்கொள்ளலாம் அப்படின்ட்டு இருக்கிறதாக செய்திகள் வந்துக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் சட்ட ரீதியாக மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் மக்கள் நலன் சார்ந்து வரக்கூடிய இயக்கம், மக்கள் நலன் சார்ந்து தான் இயங்கும். அப்படி தான் வந்து கூட்டங்கள் இருக்கும், அப்படி தான் மக்கள் சந்திப்பு இருக்கும். தொடர்ந்து மக்கள் பிரச்சனைகளை தலைவர் அவர்கள் வந்து கேட்க போகிறாங்க. தமிழக வெற்றி கழகத்துடைய தளபதி 2026 அப்படிங்கிற இந்த வெற்றி பயணம் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி பயணமாக இருக்கும். இந்த டிசம்பர் வரைக்கும் இந்த பயணம் தொடரப்போகுது. திருச்சியில் தொடங்குறாரு. தமிழ்நாடு முழுக்க இந்த சுற்றுப்பயணம் இருக்க போகுது. ஜனவரிக்கு பிறகு அடுத்தடுத்த அரசியல் நிகழ்வு, கூட்டணி குறித்தெல்லாம் வரும்போது திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிகள் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு சொல்லலாம். தொடர்ந்து பேசுவோம், மக்களுக்காக பேசுவோம். தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவு ஊடகமாக இருக்கக்கூடிய TVK army ஊடகத்துக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி.